ஈழத்தின் தலை சிறந்த கல்விமான்களில் ஒருவராக விளங்கிய திரு.கதிர்.பாலசுந்தரம் அவர்கள் தன்னுடைய தொண்ணூற்றி ஆறாவது வயதிலே கடந்த ஜூன் மாதம் முதலாம் திகதி இவ்வுலகை விட்டு மறைந்தார். யாழ் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் பொற்கால ஓய்வு நிலை அதிபர், ஆங்கில ஆசிரியர், எழுத்தாளர், சமூக ஆர்வலர் போன்ற பன்முகம் கொண்ட ஆளுமை திரு.கதிர்.பாலசுந்தரம் அவர்கள். ஜனவரி மாதம் பதினான்காம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலே பிறந்த இவர் தொண்ணூற்றி ஆறு ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்து பல்வேறு இலக்கிய சமூக செயற்பாடுகளிலும் கல்வி செயற்பாடுகளிலும் இயங்கி வந்தவர். ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் சார்பிலே அவருக்கான இரங்கல் பகிர்வாக இந்த நிகழ்ச்சி அமைகின்றது. முதலில் வருவது கனடாவிலிருந்து இலக்கியவாதி சிந்தனை பூக்கள் பத்மநாதன் அவர்கள் வழங்குகின்ற இரங்கல் உரை.
ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கனடாவிலிருந்து சிந்தனை பூக்கள் எஸ் பத்மநாதன். இன்று மிக முக்கியமான ஒரு மேதாவியை பற்றி, அவருடைய இறப்பு மரணம் பற்றி உரையாற்ற இருக்கிறேன். கதிர்காமர் பாலசுந்தரம் என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பெற்ற கதிர் பாலசுந்தரம் அவர்கள் தனது தொன்னூற்றி ஆறாவது வயதிலே கனடாவில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி பதினாலாம் தேதி ஆவரங்காலில் இருக்கின்ற சிவதலம் என்ற இடத்திலே தன்னுடைய பிறப்பிடமாக கொண்டார். கதிர்காமர் வள்ளிப்பிள்ளை ஆகிய பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்த அவர் இன்றைக்கு உலகத்திலேயே மிக ஒரு மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு வந்திருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கின்றன. அவருடைய மனைவியாக கனகாம்பிகையும் பிள்ளைகளாக டாக்டர் கயல்விழி, யாழ் கோவன் ஆகியோர் விளங்குகின்றார்கள். அவருடைய பேரு பிள்ளைகளாகிய டாக்டர் ஜபனா, லூக் உதவி அதிபர், மிதுசனா ஆசிரியர், டாக்டர் ருக்ஷன் ஆகியோர் வழங்குகிறார்கள். ஒரு காலத்திலே அவருடைய சகோதரமாகிய சின்னத்துரை தமிழரசு கட்சியை சார்ந்தவர், இவரோடு இணைந்து செயல்பட்டிருக்கிறார். தர்மலிங்கம், ராசமலர், செல்வாக்கியம், பரமேஸ்வரி ஆகியோர் அவரது சகோதரங்கள். இவர் ஆரம்பத்திலே தன்னுடைய கல்வியை மதவாச்சியிலே இருக்கின்ற அரச பாடசாலையிலே ஆரம்பித்து அதன் பின்னர் புத்தூர் சோமஸ்கந்தா கல்லூரியிலே கல்வி கற்றவர். இவர் ஆரம்ப கல்வியை கொஞ்ச காலம் கற்றாலும் இடைக்காலத்திலே அவருக்கு தன்னுடைய கல்வியை தொடர முடியாத அந்த சூழ்நிலையிலே உலக யுத்தம் கால காலத்திலே திருகோணமலையிலே அவர் ஒரு சிவில் டிஃபென்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பிலே ஒரு ஆறு வருடம் தன்னுடைய படிப்பை இடைநிறுத்தி சேவை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த படிப்பை அவர் மீளவும் தொடர்வதற்காக மீளவும் சோமஸ்கந்தா கல்லூரியிலே எஸ்எஸ்சி வரை படித்தார். அதன் பின்புதான் அவர் ஒரு ஆங்கில ஆசிரியராக வந்திருக்கின்றார். இவர் ஒலுவில் கவர்மெண்ட் ஸ்கூல், ஆரையம்பதி மட்டக்களப்பிலே இருக்கின்ற பாடசாலை என்பவற்றிலே ஒரு ஆசிரியராகவும் கடமையாற்றியிருக்கிறார். அதே வேளையில் இவர் லண்டன் இன்டர்மீடியட் கல்வி பரீட்சையிலே சித்தி அடைந்து பழையபடி அத்தியார் இந்து கல்லூரியிலே ஒரு தன்னுடைய தொழிலை மேற்கொண்டார். இடையிலே அவர் பிஏ பட்டம் படிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி எட்டுகளிலே பேராதனை பல்கலைக்கழகத்தில் வந்தார். அப்பொழுதுதான் நான் அவருடைய நண்பராக இருந்தேன். அவர் புவியியல், வரலாறு, ஆங்கிலம் ஆகிய பாடங்களை என்னோடு இணைந்து கல்வி கற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பட்டதாரியும் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதின் பின்னர் இவர் யூனியன் கல்லூரியிலே ஒரு அதிபராக தெரிவு செய்யப்பட்டார். அதாவது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இருந்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரையில் யூனியன் கல்லூரியிலே ஒரு பிரபலம் மிக்க அதிபராக இவர் விளங்கியிருக்கிறார். இந்த யூனியன் கல்லூரி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட யாழ் மாவட்டத்தினுடைய முதலாவது பாடசாலை என்கின்ற ஒரு பெயரை கொண்டது. அப்படியான ஒரு பாடசாலையிலே அதிபராக இவர் வந்ததன் பின்னர் தான் ஒரு பெரிய பொற்காலம் இங்கு ஏற்பட்டதாக கருதுகிறார்கள். படிப்பு மட்டுமல்ல, அங்கு கட்டிடங்கள் பல இவரால் தான் நிறுவப்பட்டிருக்கின்றது. இவரது சேவை அங்கு மிகவும் அளப்பரியதாக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் த சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகையிலே the best principal in the peninsula என்கின்ற ஒரு பட்டம், அவர் மதிப்பு அவருக்கு வழங்கப்பட்டதில் இருந்து அவர் எவ்வளவு தூரம் இந்த பாடசாலைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. உண்மையில் நான் அறிந்த வரையில் யூனியன் கல்லூரியினுடைய மிக எழுச்சியான ஒரு காலத்திலே, அதனுடைய பொற்காலத்திலே இவர் வாழ்ந்தமையால் இவரை பொற்கால அதிபர் என்று கூட அழைக்கிறார்கள். அடுத்து இவருடைய எழுத்து துறையை பற்றி சற்று பார்ப்போம். இவர் அமைதியாக இருந்து கொண்டு என்னென்ன துறைகளில் எழுதியிருக்கிறார் என்பதை யோசிக்கின்ற பொழுது மிகவும் வியப்பாகவே இருக்கும். இவர் ஒரு வரலாற்று ஆசிரியர், ஒரு நாடக ஆசிரியர், ஒரு நாவல் ஆசிரியர், ஒரு சுய வரலாற்று எழுத்தாளர்கள், சிறுகதை எழுத்தாளர் என்று பல்வேறு தளங்களிலே தன்னை அமைத்துக் கொண்ட ஒருவர். ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் ஆசிரியராகவும் விளங்கினாலும் அவருடைய துறை மிகவும் பரந்தது, விரிந்தது. அவர் மொழிபெயர்ப்பு துறையிலேயும் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி இருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. ஆங்கிலம், தமிழ் இரண்டிலேயும் இணையில்லாத வளர்ச்சி அவருக்கு இருந்திருக்கிறது. இதனால் வானொலி துறையிலேயும் அவர் ஈடுபட்டிருக்கிறார். இவர் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் என்று வரலாறும் கூறப்பட்டிருக்கிறார். இவர் எழுதிய நூல்கள் பதினான்குக்கு மேலாக இருக்கின்றன என்று அறிக்கைகள் கூறினாலும் மிக முக்கியமான நூல்களை நான் இங்கு கூறுவது அவருடைய பெருமையை பறைசாற்றுவதாக இருக்கும்.
ஃபைவ் ஹிடன் ஃபேசஸ் என்கின்ற ஆங்கில நூல் ஒன்றை அவர் எழுதி வெளியிட்டிருப்பது ஒரு பெரிய ஒரு சாதனை என்றே கருதலாம். நாட்பயன் அடைதல் நூற்பயன் அறமே என்கின்ற ஒரு அரிய பொக்கிஷமான வார்த்தையை தன்னுடைய கல்லூரியிலேயே பொறித்த அந்த அதிபர் ஆங்கிலத்திலேயும் இவ்வளவு புலமை பெற்றிருந்தது அந்த காலத்தில் உணரப்பட்டது. அந்நிய விருந்தாளி என்கின்ற ஒரு ஒரு சிறு கதையை அவர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். அத்துடன் சுதாகர் என்பவரால் எழுதப்பட்ட இரண்டு கதைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மொழிபெயர்ப்பு செய்த திறமையும் அவருக்கு இருக்கின்றது. அத்துடன் இன்றைக்கு அமேசான் என்கின்ற நிறுவனத்தின் மூலமாக வெளியே பிரசுரமாக இருக்கின்ற ஒரு நூல் His Royal Highness the Tamil Tigers என்பதாகும். இருநூற்றி முப்பது பக்கங்களை கொண்ட இந்த நூல் அவருடைய ஆங்கில அறிவுக்கு பறைசாற்றுகின்றது. இது மட்டுமல்ல, எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளாகிய கு வன்னியசிங்கம் அவர்களை சாணக்கியன் என்ற ஒரு பெயரிலே அது அருமையான நூலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய கல்லூரிக்காக பொற்காலம், யூனியன் கல்லூரியின் பொற்காலம் என்கின்ற தலைப்பிலே கூட ஒரு அருமையான நூலை எழுதியவர். அமிர்தலிங்கம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்னணியாக கொண்டு அமிர்தலிங்கம் சகாப்தம் என்கின்ற ஒரு அரிய பொக்கிஷத்தை எழுதி வெளியிட்ட பெருமையும் அவருக்கு உண்டு. போர்க்கால வன்னி என்கின்ற நூல் மட்டுமல்ல, மிலிட்டன்ஸ் சைலன்ஸ் என்கின்ற ஆங்கில நூலையும் பிளட் அண்ட் டெரர் என்கின்ற ஆங்கில நூலையும் அவர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இவர் ஒரு தமிழோடு கூடிய ஆங்கில விற்பனர் என்பதால் கலந்து தன்னுடைய வாழ்க்கையிலே பல நூல்களை பல்வேறு துறைகளில் இருந்து தெரிவு செய்து எழுதியது மிகவும் பெருமைக்குரியதாக ஒன்றாகும். ஆங்கில இலக்கியம் பற்றி பல நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, விமர்சன உரைகளை கூட நூலாக்கி இருக்கின்றார். யூனியன் கல்லூரியினுடைய இருநூறாவது நிறைவு விழாவை கொண்டாடுவதற்காக தங்கத்தாரகை என்கின்ற ஒரு அருமையான நூலை அவர் வெளியிட்ட பெருமை அவருக்கு உண்டு. சிவகலம் ஆவரங்கால் என்கின்ற தனது ஊரை பற்றிய ஒரு வரலாற்று ஆய்வு அவரால் செய்யப்பட்டிருக்கின்றது.
அந்நிய விஞ்ஞானி என்கின்ற ஒரு அருமையான நூலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அத்துடன் ஹிரோஷிமா நாகசாக்கியிலே குண்டு தாக்குதல் நடந்ததை நினைவில் கொள்வதற்காக சாம்பல் மேடு என்கின்ற தலைப்பிலே அவர் வானொலி நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். அவர் ஆங்கிலத்திலே புலமை பெற்றிருந்தபடியால் பல இலக்கண நூல்களை அவர் வெளியிட்டு இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். உண்மையில் கதிர் பாலசுந்தரம் அவர்கள் தன்னுடைய பட்டத்தோடு மட்டுமல்லாமல் எஸ் எல் இ எஸ் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா கல்வி நிர்வாக சேவை பரீட்சையிலேயும் சித்தியடைந்தபடியினால் அவருடைய திறமை யாழ்குடா நாடெங்கும் ஒரு காலத்திலே ஓங்கி ஒலித்தது. இன்று உலகெங்கும் வாழ்கின்ற யூனியன் கல்லூரி மாணவர்கள் அவருக்காக விடுகின்ற பதிவுகளை பார்க்கின்ற பொழுது எந்த அளவுக்கு அவர் மீது பற்று கொண்டிருந்தார்கள் என்று விளக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு இடத்திலே யூனியன் கல்லூரியினுடைய மாணவர் ஒருவர் எழுதுகிறார், யூனியன் கல்லூரியின் ஒவ்வொரு செங்கற்களும் அதிபர் பாலசுந்தரம் அவர்களை பற்றி சொல்லும் என்று அந்த அளவுக்கு அவர் ஒரு பாடசாலையோடு தன்னை இணைத்து கொண்ட ஒரு ஒரு மேதை என்றுதான் கூற வேண்டும். இத்தனை நூல்களை எழுதினாலும் அவர் மிகவும் அமைதியான வாழ்க்கையைத்தான் மேற்கொண்டிருக்கிறார். எதுவிதமான பரபரப்பும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமே கல்விக்காகவும் எழுத்துக்காகவும் அர்ப்பணித்த ஒரு மேதாவி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில இருந்து தொண்ணூத்தி நாலு வரை அவர் தன்னுடைய மகளுடன் வாழ்வதற்காக புரூனே சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இரண்டாயிரம் வரை தன்னுடைய மகனோடு வாழ்வதற்காக ஐக்கிய ராச்சியம் சென்றார். இரண்டாவது இரண்டாயிரமாவது ஆண்டில் அவர் கனடாக்கு வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது தொண்ணூத்தி ஆறாவது வயதிலே அவர் எழுதியிருக்கிறார் என்பதுதான் இங்கே வியப்புக்குரியது. நான் நினைக்கின்றேன், நான் அறிந்த வரையில் இந்த வயதில் எழுத்திலே ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய உயர்ந்த தமிழ் அறிஞராக இவர் இருக்கக்கூடும். காரணம், என்னுடைய கலாநிதி வித்யானந்தன் அவர்களுடைய நூறாவது நினைவு கூட்டத்திற்காக ஒரு நூல் வெளியிடப்பட்ட பொழுது இறுதி நேரத்திலே அவர் வீல் சேர்ல இருந்தாலும் கூட இறுதி நேரத்திலே ஒரு கட்டுரையை எழுதி அதிலே பதித்திருக்கின்றார். செல்வா அவர்களுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது வயது நினைவு சந்தர்ப்பத்திலே அதில் கூட ஒரு கட்டுரையை அவர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இப்படி இறுதி காலம் வரையும் தன்னுடைய வாழ்க்கையிலே எழுத்தையே வரித்து கொண்ட ஒரு பெரிய மேதாவி அவர். தன்னுடைய இந்த கல்லூரிக்காக தீபன் கல்லூரி நிதியம் என்கின்ற ஒரு பெயரிலே நிதி சேர்த்து பாடசாலைக்கு உதவி கொண்டும் இருக்கின்றார். டெல்லி மணி நகர்கோர் திலகம் என்கின்ற ஒரு ஒரு மகுட வாசகத்தின் கீழ் இந்த யூனியன் கல்லூரியை அகில உலகத்துக்கும் உயர்த்திய பெருமை கதிர் பாலசுந்தரம் அவர்களுக்குத்தான் உரியது. நான் அறிந்த வரையில் ஒரு அதிபராக, ஆசிரியராக வாழ்ந்து, அறிஞராக திகழ்ந்து, எழுத்தாளராக மிளிர்ந்து உலகின் பல்வேறு மாணவர்களின் இதயத்தில் குடிகொண்டிருக்கின்ற கதிர் பாலசுந்தரம் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை என்கின்ற பொழுது உண்மையில் மிகவும் வேதனையாக இருக்கிறது. எனவே முடிந்த அளவுக்கு அவரை பற்றிய தகவல்களை ஆஸ்திரேலிய தமிழ் வானொலி நிகழ்ச்சி ஊடாக வழங்குவதில் நான் மிகவும் நன்றியுடையேன். ஆகவே இதை செவிமடித்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி அறிதலை கூறி விடைபெறுகின்றேன். இது கனடாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு சிறிய நினைவு அஞ்சலி குறிப்பாகும். நன்றி, வணக்கம்.
நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஈழத்தினுடைய கல்விமான், இலக்கியவாதி, சமூக செயற்பாட்டாளர் திரு கதிர் பாலசுந்தரம் அவர்களது நினைவேந்தல். இந்த பகிர்வுகளிலே அடுத்து வருவது ஆஸ்திரேலியாவிலிருந்து எமது எழுத்தாளர் லே முருகபூபதி வழங்குகின்ற அஞ்சலி பகிர்வு.
அன்பார்ந்த ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபன நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் அருமை சகோதரர் வானொலி ஊடகவியலாளர் எழுத்தாளர் கானா பிரபா அவர்களுக்கும் வணக்கம்.
எங்கள் மத்தியிலிருந்து படிப்படியாக சிறந்த ஆளுமைகள் விடைபெறும் பொழுது மிகவும் கனத்த மனதுடன் நாங்கள் எமது இரங்கல் பதிவுகளை வெளியிட்டு வருகின்றோம். கடந்த மாதம்தான் நாங்கள் எங்கள் மத்தியில் வாழ்ந்த ஒரு ஆளுமையான கவிஞர் அம்பி அவர்கள் இழந்துவிட்டோம். அவர் தொடக்கத்தில் பணியாற்றிய அதே யூனியன் கல்லூரியில் வடமாகாணத்தில் மட்டுமல்ல இலங்கை பூராவும் பிரசித்தி பெற்ற அந்த யூனியன் கல்லூரியில் அதிபராக நீண்டகாலம் பணியாற்றிய எழுத்தாளர், ஆய்வாளர், சமூக பணியாளர் மதிப்புக்குரிய கதிர் பாலசுந்தரம் அவர்களையும் நாங்கள் கடந்த முதலாம் தேதி இழந்துவிட்டோம். கதிர் பாலசுந்தரம் அவர்களை நான் நேருக்கு நேர் சந்திக்கவும் இல்லை. அவர் பணியாற்றிய தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி எப்படி இருக்கும் என்பதும் எனக்கு தெரியாது. எனினும் அவருக்கும் எனக்கும் இடையிலான நட்புறவு எழுத்துலகம் வாயிலாகத்தான் கிடைக்கப்பெற்றது. பல தடவைகள் அவர் எனக்கு மின்னஞ்சலெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய சில நாவல்களை படித்திருக்கிறேன். அது பற்றி என்னுடைய வாசிப்பு அனுபவங்களையும் பதிவு செய்திருக்கின்றேன். ஒரு எழுத்தாளனாக மட்டும் அவர் இயங்காமல், ஒரு ஆய்வாளனாக மட்டும் இயங்காமல், ஒரு தொகுப்பாளராகவும் இயங்கி வந்திருப்பதை அறியக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக சில வருடங்களுக்கு முன்னர் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியுடைய இருநூறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அந்த கல்லூரியில் பயின்ற மாணவர்கள், அங்கு பணியாற்றிய ஆசிரியர் ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லாம் இலங்கையிலும் உலக நாடுகளிலும் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருந்த தருணத்தில் வெறுமனே காற்றிலே பேசிவிட்டு செல்லாமல் ஒரு ஆக்கபூர்வமாக ஒரு ஆவணத்தை உருவாக்க வேண்டும் என்று திடசித்தம் கொண்டு கதிர் பாலசுந்தரம் அவர்கள் எழுதி தொகுத்த தங்கத்தாரகை என்ற விரிவான புத்தகம் எமக்கு வாசிக்க கிடைத்தது. அது வெளிவந்த காலத்திலே ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னிலும் சிட்னியிலும் அதன் வெளியீட்டு விழாக்கள் நடைபெற்றன. மெல்பர்னை பொறுத்த மட்டில் அங்கு பயின்ற பல முன்னாள் பழைய மாணவர்கள் என்னை தொடர்பு கொண்டு அந்த புத்தகம் தொடர்பாக பேசுமாறு என்னை அழைத்தார்கள். அந்த நிகழ்விலே அந்த கல்லூரியின் முன்னாள் மாணவரும் எழுத்தாளரும் நாடக கலைஞரும் மெல்பர்ன் பாரதி பள்ளியின் நிர்வாக அதிபருமான மாவி நித்யானந்தன் அவர்களும் நானும் அந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றினோம். அந்த நிகழ்ச்சி முடிந்து மண்டபத்தை விட்டு வெளியேறும் பொழுது அவருடைய புதல்வன் தொடர்பு கொண்டு உரையாடினார். அந்த புத்தகம் பற்றிய விரிவான ஒரு பதிவை அக்கால பகுதியிலேயே நான் எழுதியிருக்கின்றேன். எதிர்பாராத விதமாக நேற்று முன்தினம் அதிகாலை கனடா பதிவுகள் இணைய இதழை நடத்துகின்ற கிரிதரன் அவர்களுடைய பதிவிலே அவர் மறைந்த செய்தியும், ஏற்கனவே நான் அந்த நூல் பற்றி தங்கத்தாரகை பற்றி எழுதியிருந்த பதிவையும் மறுபுருஷம் செய்திருந்தார். அந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிடுகின்ற வரிகளை இங்கே நான் வாசிக்கலாம் என்று விரும்புகின்றேன். யூனியன் தாரகையின் புதல்வர்கள் பூமி பந்தெங்கும் இருநூறு ஆண்டு நிறைவு விழாவை ஆடம்பரமாக கொண்டாடினார்கள். அந்த நிகழ்வுகள் கால ஓட்டத்தோடு மறைந்து போகாமல் அமைய வேண்டும் என்பதும் இந்த நூலின் நோக்கமாகும். அதற்காகவே இந்த நூலின் இரண்டாம் பாகம் அமையப்பெறுகிறது என்று சொல்லி அந்த விரிவான ஆவணத்துடைய இரண்டாம் பாகத்துடைய முன்னுரையிலே அவர் குறிப்பிடுகின்றார். வெறுமனே அந்த யூனியன் கல்லூரியுடைய வரலாற்றை மட்டும் சொல்லாமல் அன்றிருந்த சமூக அரசியல் பொருளாதார நிலைமைகளையும் இக்காலத்தில் வாழ்கின்ற இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பென்றால் எந்த நூற்றாண்டு என்று உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்பொழுது இருபத்தோராம் நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள், அந்த கல்லூரியில் படிக்கின்றவர்கள், அந்த கல்லூரியில் படித்து நாட்டை விட்டு வெளியேறி புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள், அனைவருமே தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த கல்லூரியுடைய வரலாற்றையும் அன்றிருந்த சமூக பொருளாதார அரசியல் நிலைமைகளையும் இந்த நூலிலே அவர் மிகவும் அழகாக பதிவு செய்திருக்கின்றார். இந்த ஆவணப்பதிவு எமக்கு மிக முக்கியமானது. ஏனென்றால் நேற்றைய நிகழ்வு செய்தியாக இருக்கும். அந்த செய்தியை எழுதி வைக்கும் பொழுது அது ஒரு வரலாறாக வரலாறாகவே அமைய பெற்றுவிடும். அந்த வரலாற்றில் இருந்துதான் பின்னாளிலே அரசியல் ஆய்வாளர்கள், சமூக ஆய்வாளர்கள் சில தகவல்களை பெற்று மேலும் பல பதிவுகளை எழுதத் தொடங்குவார்கள். அந்த வகையில் அரசியல் ஆய்வாளர்களுக்கும் விமர்சகர்களுக்கும் தமிழ் மக்களுடைய கடந்த காலத்தை பற்றி பதிவு செய்ய போகின்ற மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இந்த நூல் ஒரு உசாத்துணையாக விளங்கியிருக்கிறது. அந்த வகையில் கதிர் பாலசுந்தரம் அவர்கள் செய்த இந்த அரிய பணி காலம் உள்ளவரை போற்றப்பட வேண்டிய ஒரு பணியாகும். எனவே அவரை போன்றவர்கள் எம் மத்தியில் உருவாக வேண்டும் என்பதற்கு இந்த ஆவணம் ஒரு சிறந்த சான்றாக இருக்கின்றதாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஒரு கல்லூரியுடைய வெள்ளி விழா, பவள விழா, பொன் விழா, அமுத விழா என்று சொல்லி கொண்டாடி விட்டு செல்லலாம். ஆனால் அந்த கல்லூரியுடைய வரலாற்றை எழுதி வைப்பவர்கள் விரல் விட்டு எண்ணத்தக்கவர்கள் தான். உலகம் பூராவும் யூனியன் கல்லூரியுடைய பழைய மாணவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு என்னை போன்ற அந்த பிரதேசத்தை சாராத பிர பிரதேசங்கள் இருக்கின்ற என்னை போன்ற எழுத்தாளர்கள் வாசகர்களுக்கும் அவர் அந்த வரலாற்றை அந்த தொகுப்பினூடாக எமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த வகையில் அவர் செய்த பணி போற்றுதலுக்குரியது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே வழக்கம் போன்று அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று சொல்லி நாம் ஒதுங்க முடியாது. அவருடைய மறைவு ஈடு செய்யப்பட வேண்டிய இழப்பு. அவரை போன்ற ஆய்வாளர்கள், ஆவண தொகுப்பாளர்கள் எம்மத்தியில் உருவாக வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த நூலை அவர் எமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்.
அவர் ஆவரங்காலை பிறப்பிடமாகவும் அதன் பின்னர் பீமன்காமம், கொழும்பு, புரூனை, இங்கிலாந்து என்று புலம்பெயர்ந்து சென்று இறுதியாக கனடாவிலே நீண்ட காலம் வாழ்ந்து அந்த மண்ணிலே அவர் மறைந்திருக்கின்றார். இச்சந்தர்ப்பத்தில் இந்த இரங்கல் நிகழ்ச்சியினூடாக அமரர் கதிர் பாலசுந்தரம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய பிரிவினால் துயருற்றிருக்கின்ற அவருடைய மாணவர்கள், நண்பர்கள், எழுத்தாளர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் ஊடாக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுடைய துயரத்தில் நானும் பங்கு கொள்கின்றேன். நன்றி.
ஈழத்தினுடைய கல்வி மான் மற்றும் இலக்கியவாதி சமூக செயற்பாட்டாளர் திரு கதிர் பாலசுந்தரம் அவர்களது நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே எழுத்தாளர் லே முருகபூபதி வழங்கியிருந்த பகிர்வை கேட்டிருந்தீர்கள். ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் சார்பிலே மறைந்த எமது புலமையாளர் கதிர் பாலசுந்தரம் அவர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து கொள்கின்றோம்.